சங்கீதங்களினாலும் கீர்த்தனைகளினாலும் ஞான பாட்டுகளினாலும் ஒருவருக்கொருவர் போதித்து புத்தி சொல்லிக்கொண்டு உங்கள் இருதயத்திலே கர்த்தரை பக்தியுடன் பாடி வார்த்தையினாலாவது கிரியையினாலாவது நீங்கள் எதை செய்தாலும் அது எல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் செய்து அவர் முன்னிலையாக பிதாவாகிய தேவனை ஸ்தோத்திரியுங்கள் என்று நமக்கு போதித்திருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். செய்வதெல்லாம் கர்த்தருக்காக. டி எல் மூடி என்ற உலக பிரசித்தி பெற்ற ஊழியருடன் இணைந்து பேசப்படும் இன்னொரு மாபெரும் சிறந்த ஊழியர் டி சாங்கி என்பவர் ஆவார். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதாம் ஆண்டு அமெரிக்காவின் இண்டியானா மாநிலத்தில் நடைபெற்ற ஒய் எம் சி ஏ சர்வதேச மாநாட்டில் பங்கு பெற்றபோது ஏற்பட்ட சந்திப்பினால் இருவரும் இணைந்து ஊழியத்தை மேற்கொண்டனர். டி சாங்கி ஒரு போர் வீரர். இவர் போர் வீரர்களின் ஆவிக்குரிய தலைவராகவும் காணப்பட்டார், செயல்பட்டு வந்தார். எனவே அப்போர் வீரர்களுக்கு அநேக கிறிஸ்தவ உயிர்மீட்சி பாடல்களை கற்றுக் கொடுத்து அவர்களை சிறந்த கிறிஸ்தவர்களாக உருவாக்கினார். டி எல் மூடியின் அழைப்பை ஏற்ற சாங்கி அவருடன் இணைந்து அநேக ஆவிக்குரிய கூட்டங்களில் கிறிஸ்துவின் நாம மகிமைக்காக பாடல்களை பாடி வந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு இவர்கள் இங்கிலாந்தில் தங்களுடைய கூட்டங்களை முடித்துவிட்டு கப்பலில் திரும்பிக் கொண்டிருந்தனர். அது கிறிஸ்துமஸுக்கு முந்தின தினம். அப்பயணத்தில் சாங்கி சில பாடல்களை பாடிக்கொண்டிருந்தார். அவர் ஒரு பாடலை பாடி முடித்த வேளையில் எதிரே ஒரு பயங்கர முரட்டு மனிதன் வந்து நின்றான். நீ எப்பொழுதாவது யூனியன் படையில் சேவை புரிந்தாயா என்று கேட்டான். அதற்கு சாங்கி ஆம் என்று பதிலளித்தார். உடனே அவன், நானும் உன் பக்கத்தில் தான் இருந்தேன், ஆனால் நான் எதிரி படையில் பணிபுரிந்தேன். அன்று உனக்கு எதிராக துப்பாக்கியை குறிவைத்து நீட்டி கொண்டிருக்கும் போது நீ இப்பொழுது பாடிய பாடலை பாடி பாடினாய். அதனால் என் மனம் உன்னை சுட்டுக்கொள்ள இடம் கொடுக்கவில்லை என்று கூறினான். இதை கேட்டவுடன் சாங்கி அவனை கட்டி தழுவினார். இருவரும் தனியே போய் பேசினர். அம்முரட்டு மனிதன் கிறிஸ்துவுக்குள் வழி நடத்தப்பட்டான். சாங்கியின் பாடல்களால் அநேக மக்கள் உள்ளத்தில் குத்துண்டவர்களாக தங்கள் பாவ வாழ்க்கையை விட்டு கிறிஸ்துவுக்கு தங்களை அர்ப்பணித்து புது வாழ்வை துவக்கினர். அன்பரே, நம் பணியின் மூலமாக பிறர் கிறிஸ்துவை அறிந்து கொள்கிறார்களா? தேவனுடைய திருப்பணியில் உழைப்பதை காட்டிலும் சிறந்ததொரு பணி வேறில்லை என்று வில்லியம் கேரி தன் வாழ்க்கையின் அனுபவத்திலிருந்து கூறியிருக்கிறார். ஆண்டவரே, உம் பணியையே நான் தேர்ந்தெடுத்து அதை சிறப்புடன் செய்ய என்னை பலப்படுத்தும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.